பைசா கணக்கு இல்லாம கணக்கு பார்க்கறதில்ல. இன்னொன்று பன்னீர்செல்வம் கும்பிட்டு கும்பிட்டு அம்மா இருந்த வரைக்கும் ஏமாத்துறாரு, இப்போ முடியல. அங்கே ஒரு பையன் ஓட்டுக்கு ஆறாயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாராம். அங்கே ஆயிரம் ரூபாய்க்கு பன்னீர்செல்வம் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு அந்த தேனி தொகுதி மக்களுக்கு தெரியும். இப்போ பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு போட்டுங்க, நூறு நூற்றி இருபது கோடி எங்கேருந்து கொடுத்தாங்க? எல்லாம் வேணா மாந்தோப்பை வைத்து கொடுத்தாங்களா? இல்லை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வேட்பாளராக இருந்தாலும் நமது தாம்பரத்தைச் சேர்ந்தவர், அம்மா பயிற்சி மையத்தை நடத்தி இந்த பகுதி மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர். அதுபோல நமது மாவட்ட செயலாளர் கரிகாலன் இங்கே பதினொன்றிலிருந்து பதினாறு வரை நகராட்சி தலைவராக இருந்த பொழுது நமது பகுதியின் தேவைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்தவர். இவர்கள் நமது தொகுதியிலே போட்டியிடுகின்ற தாம்பரம் நாராயணன் அவர்கள் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நம்மை எதிர்த்து போட்டியிடுகின்ற கூட்டணியை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒன்று, டாக்டர் ராமதாஸ் வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றால் மானமுள்ள கூட்டணி, யாருக்கும் அஞ்சாத கூட்டணி, பழனிசாமி கம்பெனியின் அஞ்சாத கூட்டணி, மோடியை பார்த்து பயப்படாத கூட்டணி. அதாவது வடக்கு பக்கம் பார்க்க சொன்னாலே பன்னீர்செல்வம் பழனிசாமிலாம் அந்த பக்கம் பார்க்கவே மாட்டாங்க. ஏ மோடி கோவம் வந்து பிடிச்சி உள்ளார போட்டுற போறாருன்னு. இப்போ மோடியே இங்க ஆடிக்கிட்டு இருக்கு, மோடியோட போய் கூட்டணி வேற. யாரு மோ மோடியை டாடின்னு சொன்னாங்கல்ல, இப்ப டாடியோட கூட்டணி இல்ல. இந்த மந்திரவாதி மாதிரி ஒரு அமைச்சர் பார்த்துருப்பீங்க, இந்த தெலுங்கு படத்துல ஒரு வில்லன் மந்திரவாதி மாதிரி. இந்த அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில இதுல இருந்து இது வரைக்கும் கயிறு, ஊர்ல உள்ள அத்தனை கயிறும். காரணம் அவ்வளோ மடியில கனம், அவ்வளோ பயம். அது ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர், அவருக்கு டாடின்னு அர்த்தம் தெரியுமா என்னன்னு தெரியாது. மோடி எங்க டாடி. அதாவது அம்மா இருந்த வரைக்கும் வாயை திறக்காம வச்சிருந்தாங்க அம்மா. ஏன்னா இந்த வேட்பாளர் கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு, இப்படி நீங்க சொல்றீங்க அவங்கள கலாட்டா பண்ணி அப்புறம் அம்மா தானே அவங்கள ஆக்குனாங்க. ஆமா, நல்ல பொலிட்டிக்கல் ஒர்க்கர்ஸ் அவங்க. ஆனா அட்மினிஸ்ட்ரேஷன் வரப்ப எல்லாம் காமெடியன் மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்றது? நான் என்ன சொன்ன, ஒரு நாள் ஏதோ ஒரு கேட்டாங்க, எல்லாம் இருபத்தி நாலாம் புலிகேசி மாதிரி இருக்காங்களே, எல்லாம் வந்து இந்த தெர்மோகோலை காய போட்டால் மந்திரி ஒருத்தர் சொன்னார், ஒரு தெர்மோகோல் விஞ்ஞானி. இன்னொருத்தர் நொய்யலாத்துல வந்து அங்கே உள்ள சாயப்பட்டுற கழிவுலாம் போகுதுன்னா அதில் ஷாம்பு போட்டு குளிச்சதுனால வந்ததுனாரு. அது மாதிரி ஞானிகளை நான் சொன்னேன், இவங்கெல்லாம் ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கும் போல கீழ்ப்பாக்கத்தில் போய் செக் பண்ணிக்கணும்னு சொன்னேன், அவ்வளோதான். உடனே அண்ணன் எடப்பாடி கோவம் வந்துட்டு, அவர் வேற சேக்கிழார் எழுதிய ராமாயணம்னாரு. நானும் தேடி பார்த்த சேக்கிழார் அவருக்கு சம்மந்தமே இல்லை. அவ்வளோ பெரிய மேதாவிகளுங்க. கல்லாப்பட்டிக்கு சரியான ஆளு. கல்லாப்பட்டின்னா கல்லாப்பட்டி உட்காந்து க பைசா கணக்கு இல்லாமல் கணக்கு பார்க்கறதில்ல. இன்னொன்று பன்னீர்செல்வம் கும்பிட்டு கும்பிட்டு அம்மா இருந்த வரைக்கும் ஏமாத்துறாரு, இப்போ முடியல. அங்கே ஒரு பையன் ஓட்டுக்கு ஆறாயிரம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாராம். அங்கே ஆயிரம் ரூபாய்க்கு பன்னீர்செல்வம் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு அந்த தேனி தொகுதி மக்களுக்கு தெரியும். இப்போ பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு போட்டுங்க, நூறு நூற்றி இருபது கோடி எங்கேருந்து கொடுத்தாங்க? எல்லாம் வேணா மாந்தோப்பை வைத்து கொடுத்தாங்களா? இல்லை அங்கே பூர்வ எல்லாம் இந்த அஞ்சு பத்து வருஷத்துல அம்மாவுக்கு தெரியாம. ஆமா ஆமா, அங்க வந்து டெபாசிட் போயிடும் பத்தாயிரம் இல்லை, ஆர்கே நகர்ல எப்படி ஆறாயிரம் கொடுத்து என்ன நினைச்சு அதே தான். இப்ப நம்ம பழனிசாமி கம்பெனி என்ன பண்ணுதுன்னா மோடியை ஏமாத்திட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனை பத்தி கேர் பண்ணல. அவங்க எல்லாம் இந்த சட்டமன்ற பதினெட்டு தொகுதியிலும் போய் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்து பாக்குறாங்க. அங்க போற இடத்துல இப்ப திருப்பூர்ல சொன்னாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க எங்களுக்கு, நாங்க ஆனால் ஓட்டு போட மாட்டோம். எப்படி ஆர்கே நகர்ல சொன்னாங்களோ, நாங்க வீட்டில் உட்காரு வீட்டில் வந்து தூக்கி போட்டு போறாங்க. அதே மாதிரி அதாவது மக்கள் ஆதரவு கிடையாது, தொண்டர்கள் அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் இங்கே இருக்காங்க. அங்கே ஒரே டெண்டர் பார்ட்டிகள் தான் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள டெண்டர் பார்ட்டிலாம் இன்னைக்கு அதிமுக உறுப்பினர் ஆகிட்டு அது மாதிரி ஆகிட்டு அம்மாவுடைய கட்சி. அந்த சின்னத்தை நீங்கள் பன்னீர்செல்வம் பழனிசாமி தூக்கிட்டு வந்தால் ஓட்டு போடுவாங்களா? ஆர்கே நகரில் அம்மா தொகுதியில் டெபாசிட் காலி ஆக வேண்டியது. இன்னொருத்தர் இருக்காரு திமுகவின் தலைவர், அவருக்கு தேர்தல் வந்தாலும் அம்மாவுடைய மரணத்தை பத்தி ஞாபகம் வரும். அம்மா மறைந்தப்ப நம்ம பொதுச் செயலாளர் தான் கொண்டுட்டாங்கன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணது திமுக தலைவர் ஸ்டாலின் தான். அவங்க தான் தெரியுமா அவங்களுக்கு பொய் பிரச்சாரத்தில் எவ்வளோ கில்லாடிகள். தலைவர் வந்து புரட்சி தலைவர் அமெரிக்காவில் ட்ரீட்மெண்ட்டில் எண்பத்தி நாலில் இருந்தப்ப நிறைய சின்ன பையன்களுக்கு தெரியாது, நான் சொல்கிறேன், எம்ஜிஆர் உயிரோடவே இல்லை, அவர் உயிரோட வரமாட்டார் அப்படின்னாரு கருணாநிதி. ஆனால் மக்களால் ஏற்றுக்கலன்னதும் பிளேட்டை மாற்றிட்டாரு. என் நாற்பது ஆண்டு கால நண்பர் எம்ஜிஆர் வந்து விடுவார், வந்தவுடன் அவரிடம் நான் பதவியை கொடுத்து விடு. அதாவது வந்தது அவர் கொடுத்துட்றாரா, இவர்கிட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்தா என்ன டுபாக்கூர்னா நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, அப்பாவுக்கு புள்ள தப்பாக பிறந்திருக்குங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் பிஜேபி கர்நாடகாவில் ஜெய் அந்த எலெக்ஷன் வந்தப்ப அவங்களே வெடி வெடிக்கல, ஜெயிக்கிறோமா தெரியல. இவர் இங்கேருந்து பிஜேபிக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்னாரு. அவன் ஆட்டமே முடிஞ்சு போச்சு. இப்பயும் நிதின் கட்கரி வந்து எட்டு வழிச்சாலை கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் கொண்டு வராங்க. இவங்க எங்கே ஆட்சிக்கு வர போறாங்க, இவங்க வந்து கொண்டு வரது இல்லை. அதை ஸ்டாலின் ஆதரிச்சார். அங்கே விவசாயிகள்லாம் ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணி சாலை மறியல் பண்ணி எல்லாரும் ரோட்டில் நிற்கிறாங்க சாப்பாடு இல்லாமல். இவருக்கு வந்து சொல்றாரு நம்ம அண்ணன் ஸ்டாலின், அந்த திட்டம் வந்தால் எட்டு வழிச்சாலை திட்டம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும், வளர்ச்சிக்கான திட்டம். ஏன்னா மோடி ஃபோன் பண்ணி சொன்னதும் பயந்துக்கிட்டு இப்பயும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. பழைய உறவு இருக்குல்ல தொண்ணூத்தி ஒன்பதுலேருந்து. நான் ஏதோ பொய் சொல்லலை, மோடியை கண்டு பயப்படாம ஏத்து நிற்கிறதுனால தான் நம்மளுக்கு சின்னம் கொடுக்கல, நம்மளெல்லாம் சுயேட்சைங்கிறாங்க. இப்போ என்ன சுயேட்சை என்ன ஓட்டு போட மாட்டாங்களா? ஆர்கே நகர்ல இருந்த சுயேட்சைக்கு ஓட்டு போடல, திமுக டெபாசிட் காலி பண்ணல, இவங்கெல்லாம் சுயேட்சை தான். அடுத்த சாதனை படைக்க போறாங்க தமிழ்நாட்டு மக்கள். எனக்கு தெரியும், தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களின் சார்பாக நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வெற்றி பெறுகின்ற முப்பத்தி ஏழு சுயேட்சைகள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகி இந்தியாவின் பிரதமரை தீர்மானிப்பார்கள் என்கிற. ஏன்னா தயவு செய்து நீங்களாம் படித்தவங்க, சிட்டியில் இருக்கிறவங்க, இந்த காங்கிரஸ் காமிச்சு பிஜேபியை நம்பி வாட்டு போட்டீங்கன்னா நம்மளாம் தமிழ்நாட்டில் இருக்க முடியாதுங்க. எல்லாத்தையும் இந்த ஏதோ வேதாந்தா மாதிரி நிறுவனத்தை எழுதி கொடுத்து இங்கே எல்லாரையும் அங்கெல்லாம் நிலக்கரி இருக்குது, ஹைட்ரோ கார்பன் மெட்ராஸில் வைரம் இருக்குன்னு சொல்லி நம்மளாம் விரட்டி விடுவாங்க இங்கேருந்து. உண்மையாக சொல்கிறேன். எட்டு வழிச்சாலை எதுக்கு எட்டு வழிச்சாலை? அங்கே இருக்கிற அந்த கஞ்சமலை, கல்வராய மலையில் உள்ள இரும்பு தாதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேதாந்தா மாதிரி இன்னொரு நிறுவனத்துக்கு. அதான் டோட்டலாக ப்ரைவேட்டைசேஷன் பண்ணிட்டு வர அவர். இன்னைக்கு போன ட்ரிப்பு தேர்தலப்ப கருப்பு பணத்தை எல்லாம் நான் இந்தியாவுக்கு கொண்டு வருவேன், எல்லார் அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தான் ஏமாறல, அந்த நாகர்கோவில் ஒண்டி தான் ஏமாந்துச்சு, அதில் வேற யாரும் ஏமாறல. நான் அங்கே கூட போய் சொல்லிட்டு வந்தேன், நீங்கெல்லாம் நீங்கள் நூறு சதவீதம் படித்தவர்கள், ஆனால் ஏமாந்துட்டீங்க மோடியில், மற்றவங்க யாரும் ஏமாறல. ஏன்னா வேலை வாய்ப்பு எத்தனை பேருக்கு கொடுத்தாரு? பொய் சொல்லி பண்ணுறவங்கள தயவு செய்து, அது மாதிரி இந்த மதத்து பேரை ஜாதி பேரை சொல்லிட்டு வர்றவங்களையும் தயவு செய்து ஒதுக்கி வைங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, வறுமையை ஒழிக்கணும், குடி தண்ணி பிரச்சனையே தீர்க்க முடியல இவங்களால. இவங்க ஜாதி சமயத்தை பற்றி பேசி நம்மளுக்குள்ள பிரிவினை உருவாக்குறாங்க. தயவு செய்து இந்த முறை நீங்கள் யோசித்து வாக்களியுங்கள். அரசு அலுவலர்கள் அவங்க தான், ஊழியர்கள் தான் வந்து அச்சாணி நம்ம அரசாங்கத்துக்கு. அவங்க தான் நிர்வாகத்தை சீர் செயல்படுத்துகிறாங்க. அவங்க தானே இந்த திட்டத்தெல்லாம் திட்டம் அவங்க தானே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாராம் பழனிசாமி. என்னமோ அவங்க அப்பா வீட்டு கரும்பு தோட்டத்தை வித்துட்டு வர மாதிரி ரொம்ப சலிச்சுக்கிறாரு. ஆனால் பத்தாயிரம் கோடிக்கு மனுஷனை அழிச்சு, இயற்கையை அழிச்சு, மழையை அழிச்சு இந்த ரோடு போடுவாராம். இதுதான் நடக்குது. தயவுசெய்து அரசியல்வாதிகள் சாணக்கியத்தனம்ங்கிற பேரில், ராஜதந்திரங்கிற பேரில், சந்தர்ப்பவாதமாக கூட்டணி பேரில் சந்தர்ப்பவாதமாக கூட்டணி வச்சு வந்திருக்காங்க. நாங்கள் கூட்டணிலாம் வேணாம், அம்மாவுடைய பாணியில் தமிழியாக தான் நிற்போம். தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீங்க. காரணம், யாருகிட்டையும் போய் மண்டியிட வேணாம், சட்டையை பிடிச்சி கேட்கலாம் எங்கள் ஊருக்கு இது வேணும்னு. கூட்டணி வச்சோம்னா காங்கிரஸ் இப்போ ராகுல் காந்திக்கு வந்து நீட்டு கிடையாதுங்கிறாரு, மேகதாது அணை கிடையாதுன்னு சொல்றாரா? சொல்ல மாட்டார். சொன்னா கர்நாடகாவில் ஓட்டு போட மாட்டான். கேரளாவில் வந்து பெரியார் அணையை நான் பிரச்சனை தீர்த்து தரேன்னு சொல்ல சொல்லுங்க ராகுல் காந்தியை. இவர் ஸ்டாலின் சொல்றாருல, ராகுல் காந்தி பிரதமர் ஆக்குவோம்னு. எங்க அவர் கேட்க சொல்லுங்க, இந்த உங்க ஊருக்கு வந்தாரா என்னன்னு தெரியல. பெரியார் அணையை குறுக்க அணை கட்ட மாட்டேன், தண்ணியை ஒழுங்கா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி வச்சா நம்ம சவுத்தில் எல்லா மாவட்டத்திலும் தண்ணி வந்துடும். காவிரி பிரச்சனையில் மேகதாதுல அணை கட்ட விட மாட்டேன்னு ஒரு ரெண்டு வார்த்தை ராகுல் காந்தியை சொல்ல சொல்லிடுங்க, தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்களா இல்லையா? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம ஊரில் ஏதாவது சீட்டு கிடைக்குதான்னு பார்க்குறாங்க, புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி வந்து. தயவு செய்து தமிழ்நாட்டை காப்பாற்றுங்க. இந்த தேசிய கட்சி மேலே யார் பிரைம் மினிஸ்டர், இந்த டிவிலெலாம் உட்காந்து டிபேட் பண்ணுறவங்களாம் அவங்களோட ஆள். நம்ம தமிழ்நாட்டை காட்டி கொடுக்கறதுக்கான ஒரு டீம் உட்காந்துருக்கு. மக்கள்கிட்ட வீட்டில் டிவியை பார்க்குறவங்களாம் அவங்க கருத்தை திணிக்க பார்க்குறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு வர இன்னைக்கு தான் பதினஞ்சு ப இருபதாவது நாள். எங்கே போனாலும் அம்மாவுடைய ஆட்சி வேணும், இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வாங்க. மோடியை தமிழ்நாட்டுக்குள்ளார விட மாட்டோம், காங்கிரஸ் நம்ப மாட்டோம் தான் போகிற இடத்துலலாம் சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், தேர்தலில் எப்படி ஆர்கே நகரில் நமக்கு வெற்றி கொடுத்தாங்களோ அதே வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பார்கள். இந்த மக்கள் யார் பக்கம், மக்கள் யார் பக்கங்கிறது அவங்க யார் பக்கங்கிறது தான். இன்னொன்று, அவங்க பிஜேபிக்கு யாரெல்லாம் எப்படி எப்படி பயப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆ? மூடி பழனிசாமி.
இதுதான் உண்மை. தயவு செய்து தமிழ்நாட்டை பாதுகாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது பரிசு பெட்டகம் சின்னம். நமது பகுதியில் அம்மா அவர்கள் நூத்தி பத்தாவது விதியின் கீழ் அறிவித்த திட்டமான மேற்கு தாம்பரத்தையும் கிழக்கு தாம்பரத்தையும் இணைக்கக்கூடிய வகையில் ரயில்வே தண்டவாளத்தை கடப்பதற்காக ரூ பன்னெண்டு கோடியில் அறிவிக்கப்பட்ட நடை மேம்பாலத்தை விரைந்து செயல்படுத்துவோம். தாம்பரத்தின் பிரதான வியாபார ஸ்தலமாக இந்த சண்முகம் சாலையின் நுழைவாயிலை தடுக்கின்ற வகையில் கடந்த திமுக ஆட்சியில் அவசர கதியில் அமைக்கப்பட்ட மேம்பாலத்தை மாறுதல் செய்து சண்முகம் சாலையை ஜிஎஸ்டி சாலையோடு நேரடியாக இணைக்க நடவடிக்கை எடுப்போம். அம்மா அவர்கள் இருந்தவரை சொத்து வரி உயர்த்தப்படவில்லை. ஆனால் இந்த அரசு தாம்பரம் நகரப்பகுதியில் குடியிருப்பவர்களுக்கு மூணு மடங்கு வரியையும் வியாபார நிறுவனங்களுக்கு நூறு நூறு மடங்கு வரியையும் ஏற்றி வரிச்சுமை சுமத்தி இருக்கிறார்கள். இந்த வரியை முறைப்படுத்தி குறைக்க நடவடிக்கை எடுப்போம். குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையை பல்நோக்கு உயர் சிகிச்சை மருத்துவமனையாக மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக தரம் உயர்த்துவோம். பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை பகுதியில் நிலவரம் நிலவும் குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்போம். நமது சென்னை மாநகரம் தமிழ்நாடு முழுவதும் குடிநீர் பிரச்சனை இருக்கு. இந்த அரசாங்கம் இந்த மாதிரி பாலம் ரோடு போட்டால் தான் அவங்களுக்கு வருமானம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திட்டங்களை பண்ணுறதில்ல. அம்மா வந்து டீசாலினேஷன் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ சென்னையில் பாப்புலேஷனே நூறு ஒரு கோடி இருக்கு. அதை அடுத்த கட்டமாக விரிவு பண்ணணும். அதை விட்டுட்டு ஸ்டெர்லைட் ஆலையை விரிவு பண்ணுறேன், எட்டு வழிச்சாலை அமைக்கிறேன், மீத்தேன் எடுக்கிறேன், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறேன்னு நம்மளை டெய்லி தொந்தரவுப்படுத்தி தமிழ்நாட்டை பாலைவனமாக்க முயற்சி தொட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் காங்கிரஸும் ஒன்று தான். ஏன்னா காங்கிரஸ் தான் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்துச்சு. இன்றைக்கு திமுகவின் தலைவராக இருக்காரு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அவர் தான் கையெழுத்து போட்டார் துணை முதல்வர். அப்ப உண்மையா இல்லையா? அது அவங்க விளம்பரம் கூட டிவியில பாருங்க, ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. எல்லாம் ஏமாத்து வேலை. எட்டு வழிச்சாலையா விவசாயிகள் வேணாங்கிறாங்க. இவர் பெரிய தொழில் வளம் பெருமா, பெரிய தொழில் மேல பாருங்க, டிடிகே பாருங்க, இவங்க சும்மா பொய் எல்லாம் அரை அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஒருத்தரோட ஒருத்தர் அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருக்காங்க. தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. அதான் மோடி பேட்டி கொடுக்குறாரு, தமிழ்நாட்டில் திமுக ஜெயிச்சா எங்களோட கூட்டணி சேர்த்துக்கோன்னு. அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அவங்களுக்கு ஓட்டு போடலன்னதும் அவங்கள வந்து குழப்பறதுக்காக டிடிவி Dinakaran ஓட்டு போட்டால் பிஜேபி ஜெயிச்சிருமா. அண்ணா திமுகவோட தொண்ணூத்தஞ்சு அம்மா இருந்தப்ப இந்த வாக்கு வங்கி இப்போ நம்மள்கிட்ட இருக்கு. சிறுபான்மை மக்கள் நம்மளோட இருந்தா திமுக தானே தோத்துச்சு. ஆர்கே நகர்ல தோத்தது டெபாசிட் போட திமுக தான். அந்த பயத்துல நான் போற கால்பட்டில் சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டாங்க, நாங்கள் சரியா இருப்போம்னு சொன்னாங்க. எனக்கு நான் ஊர் ஊரா போயிட்டு வரேன். இவங்க மாதிரி ஒரு அவுட்டரில் ஒரு மேடையை போட்டு கட்சிக்காரங்களை வச்சு மீட்டிங் போடல, ஊர் ஊரா சுத்திட்டு வரோம்.
அதனாலதான் சொல்றேன், நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்னது இந்த தனியார் நிறுவனங்கள்ல வேலை பார்ப்பவர்களுக்கு வீட்டு வசதி ஏற்படுத்தி தருவோம்னா அவ்வளோ எல்லாருடைய கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி அங்கே அந்த பகுதி மக்களின் கோரிக்கைகளை தான் நம்ம தேர்தல் அறிக்கையாக தயார் பண்ணியிருக்கோமே தவிர ஏதோ ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிட்டெல்லாம் கொடுக்கல. அது நம்மளே உட்கார்ந்து மக்கள் கொடுத்த த தொகுத்து வெளியிட்டது தான். அதனால தான் சொல்கிறேன், நமது தமிழ்நாட்டை மீட்டெடுக்க, தமிழகம் தலை நிமிர, தமிழர் வாழ்வு மலர நீங்கள் அம்மாவின் தொண்டர்களாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் தாம்பரம் நாராயணன், வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விளம்பரங்களுக்கு உடனே தொடர்பு கொள்ள எட்டு ஆறு ஆறு ஏழு நான்கு.